இன்னைக்கு சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய இரண்டாவது பாடல் பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த ரெண்டாவது பாடலுடைய செட்டிங் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான செட்டிங். இந்த பாடலை பாடிய பெரும் பதுமனார் என்ற புலவர் நான்கு பாடல்கள் சங்க இலக்கியத்துல பாடியிருக்கிறார். புறநானூறுல ரெண்டு பாடலும், நற்றிணையில ரெண்டு பாடலும் பாடியிருக்கிறாரு. இதுல இரண்டாவது பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். இந்த பெரும் பதுமனார் பாலை நிலத்தில் ஒரு காதலன் காதலி எப்படி செயல்படுகிறார்கள் என்ற கருத்தை வைத்துக் கொண்டு இந்த பாடலை இயற்றியுள்ளார். இதுல ஒரு பக்கம் பாலை நிலம் என்று பின்னணியில சொன்னாலும், இன்னொரு பக்கம் செழித்து வளர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய மலைகளையும் இதோடு தொடர்பு படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் ஒரு ஆஹ் எப்படி ஒரு ஒட்டு செடி இருக்குதோ அது போல ஒரு ஆஹ் நம்முடைய சுற்றுப்புற சூழலில் ஒரு ஒட்டு சுற்றுப்புற சூழலை உருவாக்கி இருக்கிறது மாதிரி தெரியுது. இதுல இந்த பாலை நிலம் நம்முடைய சங்க இலக்கியத்துல ஐவகை நிலங்கள் நம்முடைய சங்க இலக்கியத்துல சொல்லும் போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்களை சொல்லும் போது இந்த பாலை நிலம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட வகைப்பாட்டுல நாம சொல்லாம இந்த நான்கு நிலங்களும் அதனுடைய தன்மையை திரிந்து மாறும்போது பாலை நிலமாக மாறுகிறது என்ற கருத்தை நம்முடைய சங்க இலக்கியத்தில் சொல்கிறார்கள். இந்த பாலை நிலம் அதனால எங்க வேணாலும் இருக்கலாம். இது குறிஞ்சி நிலத்தை ஒட்டி கூட பாலை நிலம் இருக்கலாம். மருத நிலம் திரிஞ்சது அப்படின்னா கெட்டு போச்சுன்னா பாலை நிலம் உருவாகலாம். நெய்தல் நிலத்தை ஒட்டி பாலை நிலம் உருவாகலாம். நம்மளுடைய தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா நெய்தல் நிலத்தை ஒட்டி கடலோர பகுதியில் தேரி நிலங்கள் என்று சொல்லக்கூடிய பாலை நிலங்கள் இருக்கின்றன. அதே போல இந்த பாடலில் சொல்லக்கூடிய இந்த பாலை நிலம் குறிஞ்சி, முல்லை இந்த இரண்டு நிலப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பாலை நிலமாக இந்த பாடலில் வருகின்றது.